வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம் டிசம்பர் மூன்று. இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை. டென்னியின் ஊழியம். தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். எபிரேயர் பதினொன்று எட்டு. இந்தியா, எகிப்து, பாலஸ்தீனம் போன்ற நாடுகளில் நிலவிய சூழ்நிலையை அறிந்து வர ஒருவரை அனுப்புமாறு ஜெனரல் கான்ஃபரன்ஸிடம் வில்சன் ஒயிட் கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் டென்னி என்பவரை அனுப்ப தலைவர்கள் தீர்மானித்தாங்க. டென்னியின் பயணத்திற்காக ஒரு விசேஷ ஜெப கூட்டத்தை ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் நடத்தினார்கள். பிறகு அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். மெல்போர்னில் இருந்த அடிலைட் சென்ற டென்னி அங்கு எலன் ஒயிட்டை சந்தித்துவிட்டு மாசிலியா என்ற கப்பலில் ஏறி கல்கத்தா வந்து சேர்ந்தார். அது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நவம்பர் மூன்றாம் தேதி. கல்கத்தா துறைமுகத்துல இறங்கியவருக்கு எங்கு செல்வது என்பது தெரியவில்லை. தேவனே, நான் போக வேண்டிய இடத்தை காட்டும், அதன் மூலம் உம்முடைய சத்தியத்தை பரவ உதவி செய்யும். தேவ வழிநடத்தலுக்காக ஜெபித்தார் டென்னி. பிறகு அங்கிருந்து டார்ஜிலிங் சென்று அங்கு ஓய்வு நாளை ஆசரித்தார். அதற்கு அடுத்த ஓய்வு நாளை இராணுவ தளமான டும்டம் என்ற பகுதியில் அவர் ஆசரித்தார். அங்கிருந்து பனரஸ், அதாவது வாரணாசி மற்றும் அகமதாபாத் சென்று அங்கிருந்து மேலமி என்ற கிராமத்தை அடைந்தார். அங்கு எண்ணெய் கிணறின் ஒன்றின் மேலாளரான போர்ட்டன் என்பவர் டென்னியை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். போர்ட்டன் மூலம் கான்பூரின் கம்மீஸ் குடும்பத்தாருடன் அறிமுகமானார் டென்னி. அவர்களிடம் ஓய்வு நாள் பற்றியும் இயேசுவின் இரண்டாம் வருகை பற்றியும் பகிர்ந்து கொண்டார். அங்கிருந்து லக்னோவிற்கும் மதுராவுக்கும் சென்றார். மதுராவில டாக்டர் செல்டன்ஸ் என்ற பெண்மணி டென்னியிடமிருந்து ஆவலோடு தேவ சத்தியத்தை அறிந்து கொண்டார். பிறகு டெல்லி, பாம்பே, பூனே போன்ற இடங்களுக்கு சென்றார். அங்கிருந்து கெட்கலன் என்ற இடத்துல பண்டித ராமாபாய் என்பவரால் நிறுவப்பட்டிருந்த ஊழிய தளத்திற்கு சென்றார். அந்த இடத்திற்கு செல்லுமாறு திருமதி ஜான் ஹார்வே கெலாக் டென்னியிடம் ஒரு அறிமுக கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார். ஆகவே அங்கிருந்தவர்களும் அவரை அன்போடு ஏற்றுக்கொண்டனர். இந்திய அனுபவத்தை பற்றி, ஒரு அந்நியனாக நான் இந்தியாவிற்கு சென்றேன். அங்கு என்னிடம் பலர் அன்பும் ஆதரவும் காட்டினார்கள். அவர்களோடு இன்னும் அதிகமான நேரம் செலவழித்திருந்தால் அது பயனுள்ளதாகவே அமைந்திருக்கும். ஆனாலும் ஊழியத்தின் நிமித்தம் அவர்களை விட்டு பிரிய நேரிட்டது என்று எழுதினார் டென்னி. அன்பினால் அநேகரை ஆண்டவருக்கென்று ஆயத்தமாக்குவோம். தேவ அன்பிற்கு நாமும் உரியவர்களாகுவோம்.